வாங்க, அனைவருக்கும் வணக்கம். இங்கே நாங்கள் தங்கம் சாரீஸ் அங்கே வந்து சாரீஸ் பார்க்க வந்திருக்கோம். போன வருஷமும் இங்கே தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். அந்த கடையோட ஓனர் அம்மா இவங்க. இவங்கள நாங்கள் பேட்டி எடுக்க போகிறோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் காட்டுறோம். இவங்க கடையில் ரேட்டும் சூப்பராக இருக்குது, குவாலிட்டியும் அருமையாக இருக்குது. நாங்கள் அதனால தான் இங்கே பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். அவங்க நமக்கு கொரியர் மூலயமாவும் இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கே வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க. அதனால் நம்பி வாங்கலாம். நம்பகமான கடை. ஓனர் அம்மா பேச போகிறாங்க, சொல்லுங்கக்கா.
ஹாய் மக்களே, நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தங்கம் சாரீஸு.
ஆ
நாங்கள் கடை வச்சு 14 வருஷம் ஆகுது. சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களோட ஆதரவு நல்லா ரன்னிங் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில ஐட்டம்ஸ் பார்க்கலாம். தீபாவளி கலெக்ஷனு.
ஓகே.
இது பாருங்க, சாஃப்ட் பட்டு.
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ஆ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 கலருங்க.
ஓ,
கலர்ஸ் பாருங்க, இதுல 7 கலர்ஸ்.
சூப்பர். சாரீஸ் நல்லா பெரிய பார்டர் வச்சு சாஃப்டாக இருக்குல்ல?
ஆமாங்க, உங்களுக்கு ஒரிஜினல் லுக்கு, ஒரிஜினல் பட்டு லுக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
ஹோல்சேல் ரேட்டில் தராங்க. ரேட் என்ன வருது சொல்லுங்கள்?
ரேட் வந்துங்கக்கா 410 ரூபா.
410 ரூபா. சூப்பர். இது வந்து நம்ம சேல்ஸுக்கு வாங்கலான்னா அது நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு விற்றுக்கலாம். அதனால் இதுக்கு நமக்கும் லாபம் கிடைக்கும்.
இது வந்து நீங்க தாராளமா 600 ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம், சேல் பண்ணலாம்.
ஓகே Okay okay. அடுத்து.
இது ஒரு ஐட்டம் பாருங்க,
ஆ
காப்பர் பட்டுன்னு இதுக்கு பேருங்கக்கா.
ஆ ஆ ஆ காஃபர் பட்டு.
எஸ், ஃபெப்ரிக் வந்து நல்லா குவாலிட்டியான ஃபெப்ரிக் தான்.
ஓகே. ஒரு பஞ்சுக்கு எத்தனை பீஸ் வருது இது?
ஒரு பண்டலுக்கு 6 பீஸ் இருக்கா, 6 பீஸ் 6 கலர் வருங்கக்கா.
6 பீஸ். ஆ ஆ
பாருங்க கலர் பாருங்க.
சூப்பர். என்
இதோட ரேட் வந்துங்கக்கா 335 ரூபா மட்டும்தான்.
ஓகே, சூப்பர். அடுத்ததுக்கா?
இது பாருங்க, பட்டுலேயே காட்டன் கலந்தது, நல்லா ஸ்மூத்தா நல்லா சாஃப்டா இருக்கு.
ஆ ஓகே, சூப்பர்.
இதுல கலர் பாருங்க
ஆ, இதில் எத்தனை வருதுக்கா ஒரு பண்டலுக்கு?
அக்கா, இதுல 6 கலர் இருக்கா.
Super.
Lavender, blue, baby pink, brown, lemon green, 6 கலருங்கக்கா.
ம் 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 super சூப்பர். ரேட் சொல்லுங்கள்.
ரேட் வந்துட்டு அதோட ரேட் 320 ரூபா மட்டும்தான்.
அருமை. ம், அடுத்து செம்மையாக இருக்கே பார்க்குறதுக்கே, கலர்ஃபுல்லாக ஜிகு ஜிகுன்னு இருக்கு.
அக்கா இது பாருங்க, நல்லா கிராண்ட் லுக்குங்கக்கா.
செம்ம.
ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கு.
ஓ.
இது வந்து மோ சிஃபானுங்க இது பேரு.
ஆ ஆ ஆ
அப்புறம் இது வந்து நல்லா டார்க் சாட்டா இருக்கும்.
ம்
சாரீஸ் ஃபுல்லா கல் ஸ்டோன் ஒர்க் இருக்கா. கலர் பாருங்க, இதுல 6 கலர் இருக்கா.
ஆ சூப்பர். இதை கட்டிட்டு போகிறவங்க அப்படியே ஜொலிப்பாங்க. நல்லா இருக்கு.
கண்டிப்பாங்கக்கா, இதை கட்டிட்டு போறவங்க கண்டிப்பா சாரீஸ் எங்க எடுத்தீங்கன்னு கேட்பாங்க.
ம், குவாலிட்டியும் நல்லா இருக்கு.
ஆமாங்க, இதனோட ரேட் பாத்தீங்கன்னா 580 ரூபாங்கக்கா.
ரேட் சொல்லுங்க. சூப்பர் சூப்பர். நல்லா இருக்கு பார்க்கவே, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கு.
ரீச் ஆனா தெரியாம
ஸ்டார்ட்.
இருக்கா ஃபர்ஸ்ட் கட் பண்ணுங்க. ஐயோ
ம், பேசு பிள்ளை. என்ன பிள்ளை இவ்வளோ நேரம் சவுண்டாக பேசுனேன்?
கேள்வி கேளுக்கா.
கேள்வி கேட்கவா? உங்கள் கடையை பற்றி, உங்கள் கடையை பற்றி சொல்லுமா.
அந்த அக்காவை கேட்டீங்களா? அது மாதிரி கேளுங்க.
உங்கள் ஓனருக்கு சவுண்டு கம்மியாக வருது, நீ கொஞ்சம் சவுண்டாக பேசி பார்க்கலாம்.
அக்கா, எங்கள் கடை பேர் தங்கம் சாரீஸுங்கக்கா. எங்கள் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடசாமி வீட்டுக்கா, பார்க் பழனிசெல்வம் பார்க்கிட்ட தான்க்கா இருக்குது.
ஆ.
நீங்கள் வாக் பண்ணுற தூரம் தான்க்கா. எங்கள் கடை பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும்க்கா. கலெக்ஷன் எல்லாம் தீபாவளிக்கு செம்மையாக போட்டிருக்கோங்க்கா. நீங்கள் வந்துட்டு நேரில், அதாவது ஆன்லைனில் பண்ணுறதை விட நீங்கள் நேரில் வந்து பண்ணுங்கக்கா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. நீங்கள் 5000 மட்டும் இல்லைங்க்கா, நீங்கள் லட்சக்கணக்கில் நீங்கள் எடுக்கலாம்க்கா. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து எல்லா சேலைஸும் இருக்குங்கக்கா. நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத சேலை எங்கள் கடையில் இருக்குங்கக்கா. நீங்கள் நம்பி வரலாங்க்கா. கண்டிப்பாக தரம் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ரேட்டும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் சூப்பராக இருக்கும்க்கா. நீங்கள் நம்பி வாங்க. கண்டிப்பாக நாங்கள் இதை வந்து நல்ல தரமாக தான் கொடுப்போம். நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கடை மாதிரி எங்கேயுமே இருக்காதுக்கா. அந்த அளவுக்கு உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். உங்களோட சேலையை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா வியாபாரம் ஆகும்க்கா. நீங்கள் அந்த அளவுக்கு வியாபாரம் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து இன்னும் நீங்கள் டெவலப் ஆகிட்டே தான்க்கா இருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்ம கடையோட சேரீ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேர் சொல்லுங்கக்கா. கண்டிப்பாக வாங்கக்கா. தயவு செய்து வந்து நீங்கள் நேரில் ஆன்லைனில் பண்ணுறத விட நீங்கள் நேரில் வந்து பாருங்கக்கா. உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குங்கக்கா. எது வேணாம் எது வேணும் அப்படின்ற அளவுக்கு நீங்களே வந்து மைண்டு இது பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களை நாங்கள் எடுத்து வைப்போம்க்கா. வாங்கக்கா, வந்து வாங்க பார்க்கலாம். நம்ம கடையை பார்க்கலாங்க்கா, நம்ம சேலையை பார்க்கலாம். வாங்கக்கா.
ம், வாங்கக்கா.
நானே ஷாக் ஆயிட்டேன்.
அருமையாக பேசின பிள்ளை, கை கொடு.
இல்ல, எனக்கு எக்கோ பத்தல, நான் ஒத்துக்கிறேன்.
சூப்பர். ஆ ஆ.
அவளோட எக்கோ எனக்கு பத்தல.
இந்த கலெக்ஷன்லாம் அருமையாக இருக்குது. ரேட் சொல்லுடா.
அக்கா, இந்த சேரீ பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்கக்கா.
ஆ.
இது பாருங்கக்கா, நல்லா இருக்கும். அந்த வந்து கிளாத் வந்துங்கக்கா பன் கிளாத் மாதிரிங்கக்கா.
ம். ஓ.
ஃபுல்லாக ஸ்டோனுங்கக்கா. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்குங்கக்கா. இது பாருங்கக்கா, ப்ளவுஸ் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் என்ன ரேட்டுக்கு ப்ளவுஸ் ஒர்க் வாங்குறீங்க, ஆனால் இது வந்து அப்படியே சேரீயோடய வந்துருங்கக்கா.
ம். ஓ.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 550 தான்க்கா. அது நம்ம கடையில் வெறும் 550 தான்க்கா. நீங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி சேரீ உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்கக்கா. அந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்கக்கா. அந்த அளவுக்கு குவாலிட்டி தரமாக இருக்குங்கக்கா.
ம்.
நீங்கள் நம்பி எடுக்கலாம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஒரு டேமேஜும் எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு வராதுங்கக்கா.
நிஜமாவே குவாலிட்டி நல்லா தான் இருக்கு. ஆ.
இது பாருங்கக்கா, இது பாப்கார்ன் மாடலுங்கக்கா.
ஓ.
இது ஃபுல்லாக பார்டர் எல்லாம் ஸ்டோன் வருங்கக்கா. முந்தி வந்து ஸ்டோன் வருங்கக்கா. இது பாருங்க ஜாலருங்கக்கா. சூப்பராக. இதில் பாருங்க எல்லா கலரும் இருக்குங்கக்கா. இது பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்கக்கா நீங்கள்? இது வெறும் 310 ரூபா தான்க்கா இது ரேட்டு.
சூப்பர்.
சூப்பராக இருக்குங்கக்கா. சேலை ரன்னிங் ப்ளவுஸுங்கக்கா. உங்களுக்கு எந்த இதுவுமே வராதுங்கக்கா.
ஆ ஆ.
குவாலிட்டி நல்லா இருக்குங்கக்கா. கிளாத் சூப்பராக இருக்குங்கக்கா.
அருமை அருமை. அடுத்தது.
அடுத்தது பாருங்கக்கா, இது பாருங்கக்கா ஆயில் பிரிண்ட்டுங்கக்கா.
ஆ.
இது பாருங்கக்கா, சேரீ சூப்பராக இருக்குங்கக்கா. இப்போ நிறைய இதுதான்க்கா விரும்புகிறாங்க. இந்த மாதிரி சேலை தான் கலர்ஃபுல்லாக விரும்புகிறாங்கக்கா.
ம் ம்.
இது வெறும் 320 தான்க்கா. நம்மளுக்கு எந்த இதுவுமே இருக்காதுங்கக்கா. சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம கட்டியிருக்கிறது கட்டியிருக்கிற மாதிரியே இருக்காதுக்கா. சூப்பராக இருக்குங்கக்கா.
சூப்பர் சூப்பர். அருமையாக இருக்குது. ரேட்டும் கரெக்டான ரேட்டு தான்.
இது பாருங்கக்கா, இது டபுள் ஷேடுங்கக்கா.
ஆ.
இதோட சேரீ பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குங்கக்கா. இதோட சேரீ பாருங்க ஜாலரோடங்கக்கா.
ஓ.
இது பிளவுஸ் பாருங்கக்கா. இந்த மாதிரி தனியாக பிளவுஸ் வந்துருங்கக்கா.
ம் ம்.
இதோட பிளவுஸும் சேரீ பார்த்தீங்கன்னாக்கா ரேட் கம்மி தான்க்கா. 350 ரூபா மட்டும்தான்க்கா நம்ம கடையில் கொடுத்துட்டு இருக்கோங்க்கா.
சூப்பர். Okay okay.
அடுத்தது பூனம் பாருங்கக்கா. பூனம் நீங்கள் சாதா பூனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஸ்டோன் பூனம்க்கா.
ஓ.
இந்த பூனம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்க்கா. நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருமே கட்டலாம்க்கா. இது மட்டும் தீபாவளிக்கு மட்டும் இல்லைங்கக்கா, நம்ம நார்மல் வாஷ்க்கும் இது கட்டிக்கலாம்க்கா. இது பாருங்க, கலர் எல்லா கலருமே இருக்குங்கக்கா. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்குங்கக்கா. இது ரேட் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 235 மட்டும் தான்க்கா.
சூப்பர். அடுத்து அடுத்து அடுத்து.
அடுத்து இது பாருங்கக்கா.
ம்.
இது பாருங்கக்கா, இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குங்கக்கா.
ம்.
இது ரொம்ப வந்து சூப்பர் ரேட்டுங்கக்கா.
ம்.
அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 670 ரூபா தான்க்கா. இது ஃபுல்லாக சுற்றியும் ஸ்டோன் வந்துருங்கக்கா.
சூப்பர்.
இது ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கக்கா.
ஆ.
இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்கக்கா.
ஓகேங்க, நல்லா இருக்கு.
இது பாருங்க, சிப்பான் காட்டனுக்கா. சிப்பான் காட்டன் இது வெறும் 130 ரூபாய் தான்க்கா மட்டும் தான்.
ம். ஆ.
சூப்பராக இருக்கும். இதில் எல்லா டிசைனும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா. இது பிளவுஸ் அக்கா, இது இப்போ வந்து சும்மா தான் வந்திருக்கு. ஆனால் இப்போ பிளவுஸோடய நம்மளுக்கு வந்திருக்குங்கக்கா. நம்ம வந்து நார்மலாக இல்லைங்கக்கா, பிளவுஸ் ஒர்க்கோடய நம்ம வந்துட்டு 130 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
சூப்பர். அருமை அருமை அருமை.
கண்டிப்பா வாங்கக்கா. நீங்க நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கக்கா. நீங்க கண்டிப்பா நேர்ல வந்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம்க்கா. உங்களை வந்து நம்ம நம்பி நம்மளுக்கு உங்க சேரீ கொடுப்போம்க்கா. நீங்க அந்த அளவுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்க்கா. நீங்க எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாதுங்கக்கா. நம்ம தங்கம் சாரீஸ்ல இப்போ கொடுத்துட்டு இருக்கோம்க்கா. ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா. எல்லா வெரைட்டிலையும் நம்மகிட்ட இருக்குங்கக்கா. ஸ்டோன் ஒர்க்கு, பூனம், காட்டனு, பியூர் காட்டனு, பட்டு எல்லாமே நம்மகிட்ட ரேட் அவைலபிளாக இருக்குங்கக்கா. எல்லாமே கரெக்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி நல்லா இருக்குங்கக்கா. நீங்க காசை பார்க்காதீங்கக்கா, குவாலிட்டி பாருங்கக்கா. கண்டிப்பாக நம்பி வாங்கக்கா. நீங்கள் நல்லா தரமான பொருளாக எடுத்துகிட்டு போவீங்க. சேல்ஸ் பண்ணால் கூட உங்களை பார்த்து எங்கே வாங்குனீங்க, இது நல்லா இருக்கு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு கேட்பாங்கக்கா. நீங்கள் இன்னும் நல்லா டெவலப் ஆகிட்டே இருப்பீங்கக்கா. அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இங்கே சேல்ஸ் பண்ணலாங்க்கா. நம்பி வாங்கக்கா. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு நல்லதாக பண்ணி கொடுப்போம். எந்த டேமேஜ் வராது. சூப்பராக இருக்கும் துணி, நல்ல குவாலிட்டியாக இருக்கும்க்கா. இங்கே நீங்கள் எங்கே வேணால் போய் தேடி பாருங்க. இந்த ரேட்டுக்கு உங்களை எங்கேயுமே வாங்க முடியாதுங்கக்கா. ஆனால் நம்ம தங்கம் சாரீஸில் கொடுத்துட்ருக்கோங்க்கா.
சூப்பர்டா, அருமையாக பேசுனடா, நன்றி. <laughs>